இடமே இல்லை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. திமுகவில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் சாப்பர் ஜாதிக் அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக போதைப் பொருளை கடத்திட்டு இருக்கார். இவர் தாங்க சாப்பர் சாதிக்கிறதுக்கு உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டு இருக்கார். பாருங்க, உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கார். முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்காரு. ஏதோ கொடுக்கிறாரு, என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவர். இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு? இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு. போதைப் பொருள் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அது விளக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் விளக்கி அறிக்கை கொடுக்கல. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டேன், இது வரைக்கும் பதிலே இல்லை. திமுக நிர்வாகிகள் போதைப் பொருள் விற்பனையில ஈடுபட்டிருப்பது நிரூபணமாகிவிட்டது. பாருங்க, அருமையா சொல்றார், திமுக காரர் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க, இனி ஏமாத்த முடியாது. இந்த தேர்தலில் உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும், AIADMK வெற்றி பெறும்.